கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அபிஷேக் வந்து வசமாக அதிகாரிங்க கிட்ட வந்து சிக்கிக்கிட்டாங்க. அதனால் வந்து கௌதம் வந்து கைது செய்கிறதுக்காக இப்போ அதிகாரிங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் எல்லா கேக்கையும் வந்து விடாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னா என்ன இவர் பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் ஃபுல்லாக ஃபுல் கேக்கையும் சாப்பிட்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஆமாம், நீங்கள் எதுவும் சாப்பிடாம இருக்கீங்களே, ஏன் உங்களுக்கு எதுவும் பசிக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பசிக்குது தான், ஆனால் நீங்கள் சாப்பிட்றத பார்த்தோன்னே எனக்கு வந்து வயிறே ரொம்பிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீங்கள் அந்த கேக் வேணாமா உங்களுக்கு கொடுங்க, அதையும் நானே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்றாங்க. என்ன இவர் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, எப்படி தான் இவரால் சாப்பிட முடியுதோ அப்படின்னு, ஏதோ கொஞ்சம் லைட்டாக பசிச்சதுனால வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, வேணா இன்னொரு தடவை ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு, வேணாங்க நீங்கள் சாப்பிட்டதை பார்த்தோன்னே எனக்கே வயிறு ரொம்பிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, சரி இந்த காஃபி ஆர்டர் பண்ணோம் இன்னும் வரவே இல்லைல்ல, இருங்க என்னென்னு கேட்போம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து பேரர் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான்னு பார்க்குறாங்க. பார்த்தா அது பால் வந்திருக்கு. என்ன பால் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, நான் காஃபி தானே ஆர்டர் பண்ணேன், இப்போ நான் ஆர்டர் பண்ணதுக்கு பதிலாக பதிலுக்கு நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க, தேவையில்லாத எடுத்துகிட்டு வரீங்க அப்படிங்கிறப்ப, சாரி சார் நீங்கள் கேட்டது தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து விடுங்க, ராத்திரியில் இருந்திருக்காது, அதனால் வந்து அப்போ என்கிட்ட கேட்டுட்டு தானே இவங்க வந்து கொடுத்துருக்கணும் அப்படி ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம் விடுங்க அப்படிங்கிறப்ப, சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்க்குறேன். பார்த்தா சந்தோஷ் தான் பண்ணியிருக்காங்க. எல்லாம் உன்னோட வேலை தானா, நான் அப்பயே நினச்சேன்டா நீ வந்து இன்னும் வீட்டுக்கு கிளம்பாமல் என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. சரி நீ எதுக்கு இங்கே வெளில வந்த அப்படின்னு கேட்குறப்ப வந்து அதெல்லாம் போகட்டும், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மதுமிதா வந்து யார் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப தான் சொல்கிறாங்க, என்ன உங்கள் ஃப்ரெண்டா பால் அனுப்பி விட்டவர் தானே அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப, சரி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வராங்க ரூமுக்கு. சந்தோஷம் சந்தோஷ் வந்து கௌதம் உள்ளே தள்ளிட்டு வந்து ரூமை லாக் பண்ணிடுறாங்க. யார் லாக் பண்ணுது அப்படின்னு கேட்குறப்ப, வேறு யார், என் ஃப்ரெண்டு சந்தோஷ் தான், இன்னமும் அம்மா அவர் வீட்டுக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்னு மதுமிதா கேட்டேன். ஆமாம் நமக்கு பாதுகாப்புக்காக வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் வேறு லாக் பண்ணிட்டு போயிட்டான் அப்படிங்கிறப்ப வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அவனை அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வீட்டில் வந்து பார்த்தா அதித்தி வந்து அக்காவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ராமகிருஷ்ணன் வராப்புல, என்ன ஆச்சுமா மதுமிதா ஏன் வந்து லைட்டு போடாமல் வந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு போடுறாங்க. பார்த்தா தான் தெரியுது, அப்பா ஓ மதுமிதா வீட்டில் இல்லைல்ல. அப்புறம் தான் வந்து ஏன் நீ ஏமா அழுதுகிட்டு இருக்க, அக்கா இல்லாமல் வீட்டில் இல்லைன்னு நினச்சா என்னால் நம்பவே முடியல அப்படிங்கிறப்ப, விடுமா இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும் பெண்ணாக பிறந்தா அப்படின்னு எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்கப்ப, அக்கா சந்தோஷமாக இருந்தாலே நமக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதித்தியை வந்து தைரியம் சொல்லிட்டு வந்து அப்படியே தூங்க வச்சுட்டு அங்கே கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகாரிங்க எல்லாரும் ஃபைல் எல்லாத்தையும் சோதனை பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து கூப்பிட்றாங்க. அபிஷேக்கை கூப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு, ஆமாம் இதில் டாக்குமெண்ட் பாதி இது வந்து போலியாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, அப்படிங்களா சார் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னோடனே, எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நீங்கள் அசால்ட்டாக தெரியாதுங்கிறீங்க, இதெல்லாம் என்னை பார்த்தா நம்புற மாதிரியா இருக்குது, மொத்தமும் ஆஃபீஸ் இப்போ எல்லா பொறுப்பையும் நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கௌதம் கூட சொல்லிட்டு போனார் அப்படிங்கிறப்ப, ஆமாம் அப்படிங்கிறப்ப, நிஜமிலே தெரியாது சார், நான் வந்து என்னோடய ஆடிட்டர்கிட்ட வந்து ஒரு நாள் டைம் கொடுங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து நான் கரெக்டாக வந்து கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் கௌதம் இங்கே வந்தே ஆகணும், உங்ககிட்ட எனக்கு பேச்சே கிடையாது, இவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கண்ணாபின்னான்னு சத்தம் போடுறாங்க. இவருக்கா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வெளில வந்துட்டு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, என்ன பெரிய விஷயம் கிடையாது, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து கௌதமை வந்து உன் அண்ணனை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் பண்ண எனக்கு பிரச்சனை இல்லை, இதனால் நான் என் அண்ணன்கிட்ட மாட்டிப்பேன், என் கம்பெனியே போனால் கூட பரவாயில்ல, நான் மாட்டிக்கக்கூடாது, அதுக்கு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல இந்த பக்கம் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட அபிஷேக். அங்கே மதுமிதா வந்து கண்ணாடியை நினச்சி ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மழை பெய்யறதை ரசிச்சுக்கிட்டு. அப்போ தான் கௌதம் வந்து பேசுகிறாங்க, என்ன உங்கள் வீட்டோட மாடிப்படியை கிட்டக்க வந்து மொட்டை மாடியை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க போல் அப்படின்னா, எப்படி தெரியுது அப்படின்னு, உங்களுக்கு தான் மழைன்னா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு பேசுகிறாப்புல. அது எப்படி உங்களுக்கு தெரியும், என்ன அதெல்லாம் நம்ம மறக்கக்கூடிய விஷயமா அப்படிங்கிறப்ப, இன்னும் நீங்கள் வந்து பழசெல்லாம் மறக்கலையா அப்படிங்கிறப்ப, இல்லை எப்படி மறக்கிறது, சரி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் மனசு விட்டு பேசலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தாராளமாக பேசுங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இப்போ நம்ம ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது நம்ம குடும்பத்துக்காக தான், ஆனால் அவங்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது, நம்ம வந்து என்ன நம்ம ரெண்டு பேருக்குள்ளே பேசணுங்கிறதே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து பேச முடியலை, அடுத்தது டாபிக் இல்லாமல் ரெண்டு பேரும் தடுமாறிக்கிட்டு இருக்கோம், இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எப்படி வந்து மீதி இருக்கிற வாழ்க்கையை வந்து கடக்க போகிறோம் அப்படிங்கிறதே எனக்கு புரியலை, உங்களுக்கு ஏதாவது புரியுதா அப்படிங்கிறப்ப, எனக்கும் அது புரியாமல் தான் நான் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஜீவா வந்து கால் பண்ணுறாப்புல. கால் பண்ணிட்டு வந்து மதுமிதாவுக்கு பேசுகிறாங்க, இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு ஒன்றும் கிடையாது, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, நல்லாயிருக்கும், கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து பேசுகிறப்ப, நல்லா இருக்கா, மாமா கிட்ட கூட ஃபோனை அப்படின்னப்போ மாமா கிட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. பேசுகிறாப்புல கௌதம் வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்காங்களா, மாயா எப்படி இருக்கா அப்படின்னா, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா, கல்யாணத்துக்கு வாழ்த்துக்கள், எங்களால் தான் வர முடியாமல் போயிடுச்சு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து டிஸ்டர்ப் பண்ணது சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கல்ல, அதுக்காக தான் வந்து, ஆனால் இவ்வளோ தூரம் நம்மளை விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மாயா ரொம்ப நல்ல பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ வந்து ஜீவா நல்ல பையன் இல்லையா அப்படிங்கிறப்ப, சாச்சா ஜீவாவும் நல்ல பையன்தான் அப்படின்னு வந்து மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறப்ப வந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம வந்து அடுத்தது பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லுங்கள் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரிங்க எல்லாம் வந்து அபிஷேக் வந்து கேட்குறாங்க, உங்கள் அண்ணன் வராரா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்றைக்கி தான் எங்கள் அண்ணனுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ வந்து இந்த டயத்தில் கூப்பிட்டா சரியாக வராது, எனக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் நிச்சயமாக வந்து நீங்கள் கேட்குற எல்லா வந்து ஃபைலையும் வந்து பத்திரமா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து கேட்குறதுனால வந்து நான் ஒரு நாள் டைம் கொடுக்குறேன், அதுவும் வந்து உங்களுக்காக கிடையாது, கௌதம் பழனிசாமிக்காக, அவரோட வந்து நல்ல மனசுக்காகவும் இது நாள் வரைக்கும் வந்து கரெக்டாக இருந்திருக்காருன்னால மட்டும்தான் வந்து நான் இப்போ கிளம்பி போகிறோம். நாளைக்கு ஃபைல்ஸ் டாக்குமெண்ட் எதுவுமே வந்து சரியாக சப்மிட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் நிச்சயமாக வந்து அடுத்தது மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுப்போங்கிறது உங்களுக்கே தெரியும், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் அபிஷேக் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடியும்.